கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நம்மை விட்டு பிரிந்த நடிகர் நடிகைகள் யார் என்பதை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நடிகர் Abhinay Kinger ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நம்மை விட்டு பிரிந்தார். அடுத்தது சீரியல் நடிகை நந்தினி, இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மை விட்டு பிரிந்தார். அடுத்தது நடிகர் Rajesh மே இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நம்மை விட்டு பிரிந்தார். அடுத்தது ஆக்டர் கோட்டா சீனிவாசன், இவர் ஜூலை பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நம்மை விட்டு பிரிந்தார். அடுத்தது காமெடி நடிகருமான Madhan Babu, இவர் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மை விட்டு பிரிந்தார். அடுத்தது Supergood Subramanian, இவர் மே பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மை விட்டு பிரிந்தார். அடுத்தது நடிகரும் ஸ்டண்ட் கலைஞருமான Shihan Hussaini, இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாம் ஆண்டு நம்மை விட்டு பிரிந்தார். அடுத்தது இயக்குனர் V. Sekhar, இவர் நவம்பர் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மை விட்டு பிரிந்தார். அடுத்தது பழம்பெரும் நடிகை Saroja Devi ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மை விட்டு பிரிந்தார். அடுத்தது காமெடி நடிகர் Robo Shankar, இவர் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மை விட்டு பிரிந்தார். அடுத்தது சீரியல் நடிகை Rajeshwari, இவர் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மை விட்டு பிரிந்தார். அடுத்தது நடிகர் Ravikumar Menon, இவர் ஏப்ரல் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மை விட்டு பிரிந்தார். அடுத்தது நடிகர் மனோஜ் Manoj Bharathiraja, இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மை விட்டு பிரிந்தார்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.